அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. 5 ராசிக்காரர்களுக்கு கண்டம், கவனமாக இருக்க வேண்டும். கர்ப்பிணிகள் என்ன செய்ய வேண்டும்? இந்தியாவில் இதனுடைய தாக்கம், குறிப்பாக Tamilnadu டில் இதனுடைய தாக்கம் இருக்குமா என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். வருகின்ற தீபாவளி அற்புதமான தீபாவளியாக வருகின்றது. இந்த வருடம் தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செய்தால் செல்வமும் செல்வாக்கும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். அந்த பூஜை எப்படி செய்யணும் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு பயன்பெறுங்கள். லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். 7/9/2025 ஆவணி 22 ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன? சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது நிகழும் ஒரு அற்புத வானியல் நிகழ்வு. இந்த நேரத்தில் பூமி சூரியனின் ஒளியை தடுத்து நிலவின் மீது, அதாவது சந்திரன் மீது அதன் நிழலை விழச் செய்யும். இதனால் சந்திரன் இருட்டாகி அல்லது மங்கலாக தோன்றும். இதுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகின்றது. அப்பேற்பட்ட சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? நிச்சயமாக தெரியும் என்று நமது விஞ்ஞானிகள் சொல்லுகின்றார்கள். இந்த சந்திர கிரகணத்தின் நேரம் சரியாக அன்று இரவு 9:56க்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை 1:26 வரை கிரகண நேரமாக இருக்கின்றது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 2:25 வரை, மறுநாள் 2:25 வரை அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. மீண்டும் நேரத்தை சொல்றேன். 7/9/2025 இரவு 9:56க்கு தொடங்கி 8/9/2025 அதிகாலை 2:25 வரை கிரகண நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் கர்ப்பிணிகள் யாரும் வெளியே வர வேண்டாம். இந்த சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே அன்றைய இரவு உணவை முடித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக கர்ப்பிணிகள் கட்டாயம் இதை பின்பற்ற வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட ஒரு 9:50னா ஒரு 10 மணி, கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு தொடங்குது அப்படின்னா அன்று 6 அல்லது 7க்குள்ள உங்களது இரவு உணவை முடிச்சுக்கோங்க 7ஆம் தேதி. சரிங்களா? இந்த சந்திர கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை நாள் பூரட்டாதி நட்சத்திரத்துல நிகழ்கின்ற காரணத்தினால் 5 ராசிக்காரர்களுக்கு கண்டம் இருப்பதாக அடியேன் கணித்துள்ளேன். அது எந்தெந்த ராசின்னு சொல்றேன், என்ன பரிகாரம்னு சொல்லிடுறேன். மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிக்காரர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த 5 ராசிக்காரங்க கண்டிப்பாக நிச்சயமாக 8ஆம் தேதி, அதாவது கிரகணம் முடிஞ்சு மறுநாள் நான் சொல்ற இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. உங்க நன்மைக்காக சொல்றேன். கண்டம் இருக்கு. என்ன பரிகாரம் செய்யலாம்? 8ஆம் தேதி இரவுக்குள்ள உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு போங்க. முடிஞ்சா ஒரு வலம்புரி சங்கு வாங்கி அதை அந்த ஆலயத்துக்கு தானமாக கொடுத்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கூடவே கொஞ்சம் பச்சரிசி வாங்கி அந்த ஆலயத்துக்கு கொடுத்துட்டு வந்தாலும் ரொம்ப சிறப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த 5 ராசிக்காரங்க மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். மேலும் 8ஆம் தேதி இந்த 5 ராசிக்காரர்களும் தலா 11 பேருக்கு உணவு தானம் செய்யுங்கள். நிச்சயமாக சந்திர கிரகணத்தால் ஏற்படக்கூடிய கண்டம் உங்களை விட்டு விலகி ஓடும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, செப்டம்பர் 22ஆம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் நவராத்திரி கொலு வச்சு வழிபாடு பண்றவங்க, கொலு வைக்க முடியாம சாதாரணமாக வழிபாடு மட்டும் பண்றவங்க, வழிபாடே செய்ய முடியாதவங்க என எல்லா தரப்புக்கும் நவதுர்க்கை தேவிகளுடைய அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் கிடைக்க நாம நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு அறிமுகப்படுத்தியிருக்கோம். மொத்தம் 18 மூலிகைகளை ஒன்றாக சேர்த்து அரைத்து 9 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்துக்கும் தனித்தனி யாகசாலை அமைத்து தனித்தனி மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி 9 பாக்கெட்டுகள் கொண்ட நவராத்திரி நவமூலிகை செட்டு நம்ம தரப்போறோம். கூடவே மந்திரமும் தரப்போறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மந்திரம். இந்த நாங்க தர மூலிகையை பயன்படுத்தி நவராத்திரி ஒவ்வொரு நாளும் நீங்க சாம்பிராணி தூபம் உங்க வீட்டில் காட்டினா போதும், நிச்சயம் தேவிகளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த நவராத்திரி மூலிகை செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமா இணைத்து எந்தவித கட்டணமும் இன்றி 9 நவராத்திரி நவசூட்சமங்களை சொல்லித்தர போறேன். இந்த நவராத்திரி மூலிகை தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. விலை விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் மருத்துவர் பதிவு சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.